அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, dhru rathee இரண்டு கோடி சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கக்கூடிய வட மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக யூடியூப் சேனல் நடத்துறாரு. அவர் இப்ப ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. மீரா அப்துல்லா இந்து முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல அகண்ட பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மில்லியன் வியூவர்ஸ் அவர் வீடியோ போட்டார் அப்படின்னாக்க, ஏன்னா அவர் எல்லாத்துக்குமே இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடியவராக மாறி இருக்கிறார். இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக அவர் எந்த அளவுக்கு அந்த வீடியோவோட நீங்க இப்ப ஹிந்தி தெரிஞ்சவங்க நீங்க பார்க்கலாம். இவரை பற்றி சொல்வதாக இருந்தால் நம்முடைய ஊர்ல உள்ள நம்முடைய நாட்டுல உள்ள மதன் கௌரி தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், அந்த மாதிரி அவரை விட பன்மடங்கு ரெண்டு கோடி சப்ஸ்கிரைபர் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு யூடியூபர். கிட்டத்தட்ட மோடி ஆட்சியை தோலுரித்து தொங்க விட்டு கொண்டிருக்கிறார். அந்த அளவிற்கு அவருக்கு எதிர்ப்புகளும் இருக்கிறது, ஈர்ப்புகளும் இருக்கிறது. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அவர் சமூக கடமை, அவர் வந்து இன்றைக்கு நல்லா இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு ஒரு மாசத்துக்கு அவர் நமக்கு தெரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா சம்பாதிப்பாரு. அந்த அளவிற்கு அவருக்கு வருமானங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊர் ஊர் நாடு நாடா போவாரு. நாடு நாடா போய் கொண்டிருக்கும் போது அப்ப சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, நீ வந்து வெளிநாட்டுல இருந்துகிட்டு என்ன வேணாலும் பேசுவ அப்படின்னு சொன்ன உடனே டெல்லிக்கு வந்து டெல்லியில வந்து இறங்கி என்ன பண்றாருன்னா ஒரு வீடியோ போடுறாரு. பாரு, நான் இங்கதான் இருக்கிறேன், பயப்படலாம், அவர் யாருக்கும் பயப்படலாம் இல்ல. அவர் தெல்ல தெளிவாக சொல்கிறார், சர்வாதிகாரத்தினுடைய வாசலில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம், எந்த ஒரு தேவ தூதரும் ஒன்று நம்மை காப்பாற்றப் போவதில்லை, நம்மளை நம்ம தான் காப்பாத்தணும் என்று சொல்லி மோடியினுடைய முகத்திரையை கிழித்து கொண்டிருக்கிறார். இவருடைய வீடியோவை எடுத்து தேர்தல் பிரச்சாரத்துல வீதி வீதியாக போட்டு காட்டக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இவருடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறதுனா, இவர் யூடியூபருடைய வீடியோவை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வீதி வீதியாக மக்கள்கிட்ட போட்டு காட்டுறாங்க. இவருடைய வீடியோவை பொறுத்த வரைக்கும் ஆதாரங்களோடு அடுக்கடுக்காக ஆணித்தரமாக ஒரு வீடியோ போட்டார்னா ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போடுவாரு. அப்படி போடக்கூடிய சமயத்துல அவர் அள்ளி போடக்கூடிய ஆதாரம் இவர்களுக்கெல்லாம் வயிறு எரியுது, தாங்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல, ஏன்னா அவர் போறதா இருந்தா போயிருக்கலாம், ஹோட்டல்ல போட்டுக்கிட்டு ஹோட்டல்ல வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த சாப்பாடு இவ்வளவு டேஸ்டா இருக்கு, ருசியா இருக்குது, இப்ப இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இன்ஃபுளுயன்ஸாக எதிர்ப்புகள் இல்லாம, ஏன்னா அவர் பாட்டிக்க ஒரு இவர் வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாடு நாடா நல்லா சுத்தலாம், இருந்தாலும் அவருக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கிறது என்று சொல்லி மோடி ஆட்சியை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்து முஸ்லிம்ங்கிற தலைப்புல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறார். தமிழ்லையும் சேனல் நடத்துறாரு. இப்ப தமிழ்ல அவரு அதே பேர்ல தமிழ்லையும் ஒரு சேனல் வந்துருச்சு. ஒரே வீடியோ தான் போட்டாரு, மூணு லட்சம் பேர் பார்த்தாங்க, கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் நெருக்கி போயிருச்சு. இன்றைய இன்றைய காலகட்டத்துல வந்து யூடியூப்கள் வந்து அதிகமாயிருச்சு. ஆனா நம்ம ஐம்பது சதவீதம் தான் யூஸ் பண்றோம், அதுவும் தமிழ்நாட்டுல தான் யூஸ் பண்றோம். இன்னும் இந்தியா லெவல்ல பார்த்தா இருபத்தெட்டு சதவீதம் தான் வந்து இன்டர்நெட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த வடநாடுகள்ல அந்த பகுதிகளில் இந்த மாதிரி தைரியமாக திராணியோடு மோடியை எதிர்த்து பிரச்சார களத்தை அமைத்து கொடுத்து இது போன்ற கருத்துக்களை சொல்வது என்பது அரிது. ஏன்னா அவங்க ஹைகோர்ட்டு ஜட்ஜையே மிரட்டுறாங்கல்ல, தேர்தல் ஆணையத்தையே வந்து கைக்குள்ள வச்சிருக்கிறாங்கல்ல. இப்படி இருக்கும்போது காவல்துறை, உளவுத்துறை எல்லா இடங்கள்லையும் பிஜேபியினுடைய ஆதிக்கம், ஆளுமை அதிகமாகி கொண்டிருக்கிறது. அப்படி இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு மனிதர் தன்னந்தனியாக நின்று தில்லோடு திராணியோடு ஆதாரம் கொண்டு, சும்மாலாம் இல்ல, ஆதாரங்களோடு உடைச்சு பேசுறாரு அப்படின்னாக்க அப்ப எப்படியான ஒரு மாற்றங்கள் அந்த பகுதிகளையும், நம்ம உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம்னா எப்பவுமே அவங்க பக்கத்து தான் இருக்கும், அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க. எத்தனை நாளைக்கு நீ பிரியாணி வந்து தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு காலை, மத்தியானம், சாயந்தரம், இரவு எல்லா நேரங்கள்லயும் பிரியாணியை ஒரு ஏழு நாளைக்கு கொடுங்க, எட்டாம் நாளுக்கு உங்க பிரியாணி மூஞ்சில் அடிச்சு போகும், மூணா நாளே மூஞ்சில் அடிச்சிடும். அந்த மாதிரிதான் தொடர்ந்து இந்த இரண்டு முறை பாஜக ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த மக்கள் எல்லா நேரங்களிலும் ஏத்துக்குவாங்களா? மூஞ்சில் அடிச்சு போகாது. ஏன்னா இவர்கள் அவருடைய முதுகில் குத்துகிறார்கள். பீஃப் இங்க சாப்பிட்டா நாங்க அடிப்போம், குத்துவோம், கொல்லுவோம். ஆனா சர்மாங்கிற பேர்ல, அல் ஜசீராங்கிற பேர்ல பீஃப லாரி லாரியா நம்ம வெளிநாட்டுக்கு நாங்க எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். இன்னைக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அப்ப வலைதளங்களுடைய இணையதளங்களுடைய தாக்கங்கள் என்பது கம்மியாக இருந்துச்சு. ஒரு ஸ்விம்மிங் பூல்ல குளிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டார், முதல் வீடியோ ஜீரோ சப்ஸ்கிரைபர், இன்றைக்கு இரண்டு கோடி சப்ஸ்கிரைபர் பத்து வருஷத்துல ஏறி இருக்கு. இப்ப சமீப காலமா அந்த எலெக்ஷன் டயத்துலதான் இவர் வந்து இந்த இந்தி சேனல்ல உள்ளவர் வந்து ஃபேமஸா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறாங்க, மக்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்க, மக்கள் பாக்குறாங்க. ஆக இதுதான் வந்து மோடி செய்யக்கூடிய ஆட்சியா, அப்ப மோடி எங்களுடைய ஆட்சிக்கு தேவையில்லை என்று சொல்லி கொடியை போட்டு எரிச்சு கொளுத்துறாங்க, பிரச்சாரர்களை அடித்து துரத்துகிறார்கள். இங்க இருந்து நந்தினி ஆனந்தன் அவங்களுக்கு தனியா வீடியோ போடுவோம் இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அவங்க கடுமையாக உழைத்து கொண்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்ப வடநாடுகள் எல்லாம் பற்றி எரிகிறது மோடிக்கு எதிராக. ஆனால் இவிஎம் மிஷினை இவங்க ஏன் புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவிஎம் மிஷினை வச்சுதான் ஜெயிக்கிறாங்க, மக்களை வச்சு ஜெயிக்கவே கிடையாது. இது வந்து ஒரு ஜனநாயக ஆட்சி, சர்வாதிகார ஆட்சியாக இவர்கள் மாற்ற பார்க்கிறார்கள். இந்து கிறிஸ்தவ சொந்தங்களை வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா இதை காட்டி ஓட்டு வாங்குறது. இப்ப இவங்க என்னன்னாக்க இந்து சொந்தங்களிடம் இவங்க வந்து தூண்டிய போடுறாங்க. இவங்க பாஜகங்கிற தூண்டிய போட்டு முஸ்லிம்ங்கிற புழு அதுல வச்சு அதுல எந்த மீன் கடிக்குதோ, ஏதோ ஒரு இந்து சொந்தங்கள்ல உள்ள மீன் கடிச்சிச்சு அப்படின்னா விக்குன்னு பிடிச்சி இழுத்து உள்ள சேர்த்துறது. அப்ப இவர்கள் தூண்டிய போட்டு தண்ணிக்குள்ள எப்படி வந்து புழுவை வச்சு மீன் பிடிக்கிறதோ அது மாதிரி முஸ்லிம்ங்கிறது உங்களுக்கு புழு மாதிரி. இதை வைத்து இவர்கள் வந்து இவர்களுடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மதத்தை சார்ந்தவர், இவர்களுடைய கொட்டத்தை ஒடுக்குவதற்காக இவர் களம் ஆடிக்கொண்டிருக்கிறார். கோடிக்கணக்கான பேர் இவர்களுடைய இவருடைய வீடியோ வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள், பார்த்து கொண்டு புரிந்தும் அறிந்து கொண்டிருக்கிறார். எதிர்ப்பும் இருக்கிறது. அதே சமயத்துல அவரும் கேர்ஃபுல்லா தான் இருக்கிறாரு. அப்ப வெளிநாட்டுல இருக்கிறதுனால நான் வீடியோ போடல, தைரியமாக நான் இங்க வந்து நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப என்னுடைய சமூக கடமையை நான் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் கொடுக்கணும், நான் செய்யணும். இன்றைக்கு நடுநிலை என்று சொல்வார்களா இல்லையா? நடுநிலைங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு இடத்துல அவங்க என்ன செய்யறாங்க, ஈடி ரைடு விடுறாங்க. அங்கே திருட்டு நடக்குது, அங்கே ஊழல் நடக்குது, லஞ்சம் நடக்குது, ஈடு ரைடு விடுறாங்க. வீட்டுக்கு ஈடி ரைடு விடுறாங்க. ஏன்னா இங்க வீடு பத்தி கொண்டு இருக்கிறது, இங்க தண்ணி அள்ளி ஊத்துறா அப்படிங்கிற கிருஷ்ணவேல் டிஎஸ் சொன்ன மாதிரி தண்ணி அள்ளி ஊத்துறா அப்படின்னா தண்ணி சரியில்லை, சாக்கடையா இருக்கு அப்படின்னு நீ சொல்ற. நீ தண்ணி அள்ளி ஊத்தும் முதல்ல தீயான நெருப்பான வீடு பத்தி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா ஈடி ரைடு வீட்டுக்கு விட்டு அங்கே ஊழல் லஞ்சம் இருக்குது, நீ அதை பார்த்துக்கிட்டு இருக்க. அப்ப அப்படியான ஒரு ஆட்சி முறைதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அஞ்சு ஆட்சியை ஒழிப்பதற்காக இன்றைக்கு வட நாடுகளிலே களமிறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதுல தனி ஒருவனாக நின்று தெம்போடு திராணியோடு இது போன்ற கருத்துக்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்ம அதுக்கும் சப்போர்ட் பண்ணணும். அவர் இன்றைக்கு வந்து இப்படியான விஷயங்களை வந்து பேசும்போது திரையில ஓட விடுவாரு. அதுதான் அவருடைய திறமையே. நாலு நாளைக்கு ஒரு வீடியோ, நம்ம தினம் வீடியோ போடுறோம். இப்ப நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அதை எத்தனை பேர் பார்ப்பாங்க? ஆயிரம் பேர் பார்ப்பாங்க. நமக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க. அதிகபட்சம் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பேர் பார்த்திருக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர் வீடியோ போட்டா எழுபத்தஞ்சு லட்சம் பேரு, ஒரு கோடி பேரு, ரெண்டு கோடி பேரு, மூணு கோடி பேர், நீங்க உள்ள போய் பாத்தீங்கன்னா தெரியும். அத்தனை மக்களுக்கும் கருத்தை போய் சேர்க்கிறாரு பாருங்க. கருத்தை போய் சேர்க்கிறது சாதாரண விஷயமா? இது போன்ற சமையல் வீடியோ, ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாள வீடியோ எல்லாம் போடலாம். ஆனா ஒரு கருத்தை சொல்லும் போது ஆதாரங்கள் இருக்கணும், அதை திரட்டணும், அதுக்கு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்ப நம்ம ஒரு வீடியோ பேசுறோம்னாக்கா பல மணி நேரங்கள் இதற்காக செலவழித்து அந்த ஆதாரங்களை எல்லாம் திரட்டி எடுத்து நம்ம தவறான கருத்தை சொல்லிடக்கூடாது. சொல்லும் போது திரையில ஓட விடணும். அப்படி இன்கேஸ் திரையில ஓட விடணும் கமாண்ட்ல கேட்டாலும் நம்ம அந்த ஆதாரத்தை எடுத்து கொடுக்கணும். அப்படியான விஷயங்களை செஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த கருத்து சொல்வது என்பது என்பது இது போன்ற அரசியல் கருத்துக்களை பேசுவது என்பது, மார்க்க விஷயங்களை பேசுவது என்பது, மற்றவர்களுக்காக குரல் கொடுப்பது என்பது, அதற்கென்று ஒரு தெம்பும் திராணியும் நெஞ்சில் உரமும் வேண்டும். அப்படி இருந்தா தான் ஒவ்வொரு சொல்லுக்கும் நம்ம தான் பொறுப்பு. அப்ப அவர் இன்னைக்கு பேசுறாரு அப்படின்னாக்க அந்த மக்கள் பூரா அதை விரும்புறாங்க, அதை பாக்குறாங்க. ஆகா, சரியான கருத்தா இருக்குதே, சரியா தானே சொல்றாரு, தவறா ஒண்ணும் சொல்லலையே, அப்ப இப்படித்தான் ஆட்சி நடக்கிறதா என்று சொல்லி அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாமே இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சவங்க கூட இன்னைக்கு இவர் வச்சிருக்க சப்ஸ்கிரைபர் அளவிற்கு கட்சியில ஆள் இருப்பாங்களா என்னன்னு தெரியாது. சில நா நாட்டிலே ஆள் இருப்பாங்க, லட்சக்கணக்கில் உள்ள நாடுகள்லாம் இருக்குது. பாலஸ்தீனத்துல மொத்தம் எத்தனை, நாற்பது லட்சம் மக்கள் தான். அப்ப இன்னைக்கு வந்து ரெண்டு கோடி சப்ஸ்கிரைபரே அவர் வச்சிருக்கிறாருன்னு சொன்னாக்க அவர் ஜாலியா இருக்கலாம். இருந்தாலும் அதை அவர் விரும்பவில்லை. அதை விட என்ன செய்யறாருனாக்கா மக்களுக்கு கருத்துக்களை எடுத்துக்கொண்டு சொல்லி கொண்டிருக்கிறார். அப்ப இப்படியான நபர்கள் இன்னும் வர வேண்டும், இன்னும் இந்த போன்ற கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும். அப்ப பாத்தீங்கன்னா இதுதான் அல்லாஹ்வுடைய வேலை. நீங்க வந்து எங்களை காட்டி, எங்களை புழுவாக காட்டி இந்துக்களை உள்ளே இழுக்க பார்க்கிறது, உங்களுடைய இந்து என்ற ஒரு ஆயுதத்தை வைத்து உங்களை குத்தக்கூடிய, உங்களுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டக்கூடிய வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு அல்லாவிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் இன்னும் பல கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி நாம் நிறைவு செய்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.